அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அருமையான ஒரு காலை பொழுதில் அற்புதமான ஒரு tea பற்றி தான் சொல்ல போகிறேன். ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்ச, வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய, கொழுப்பை குறைக்கக்கூடிய, பிபி சுகரு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு tea தான். tea பிரியர்களுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த செம்பருத்தியில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் இந்த நாட்டு செம்பருத்தி மட்டும்தான் tea வச்சு குடிக்கணும். அதில் தான் நமக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது. இந்த நாட்டு செம்பருத்தியை கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த க செம்பருத்தி எடுத்துகிட்டு அதோட காம்பு பகுதி, மகரந்தத்தாள், அந்த மேலே இருக்க பூ பகுதி இதெல்லாம் எடுத்துகிட்டு இதழ்கள் மட்டும் எடுத்துக்கணும். அது மட்டும் தான் டீக்கு எடுத்துக்கணும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன எறும்புகள், பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம காஃபி டீன்னு சொல்லிட்டு காலைல எழுந்த உடனே குடிக்கிறோம். அது வந்து வயிற்றுக்கு கெடுதல் தான். ஆனால் இந்த sembaruthi tea பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அற்புதமான டீன்னு தான் சொல்லுவேன். காஃபி டீக்கு பதிலாக இந்த sembaruthi tea ஒரு tea மட்டும் நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து இதில் நிறைய இருக்குது. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அப்படின்னு ரெண்டு வகையான கொழுப்புகள் இருக்குது. நல்ல கொழுப்பு வந்து ஹெச்டிஎல்னு சொல்லுவாங்க, கெட்ட கொழுப்பு வந்து எல்டிஎல்னு சொல்லுவாங்க. அந்த கெட்ட கொழுப்பான எல்டிஎலை வந்து குறைக்குது, நல்ல கொழுப்பான ஹெச்டிஎலை வந்து அதிகரிக்குது. இந்த செம்பருத்தியோட வேலை எவ்வளோ அற்புதமான வேலை பார்த்திங்களா? இதனால என்ன ஆகுதுன்னா இதயம் வந்து சீராக இயங்குது, இதய சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி பிபி வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்போது இந்த ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா இருபது டு முப்பது வயசில் இருக்க பசங்களுக்கே வந்து கல்லீரலில் வந்து எனக்கு ஃபேட்டி லிவர், கல்லீரல் வந்து கொழுப்பு கட்டியிருக்கு, அது ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த செம்பருத்தி டீயை பன்னிரெண்டு வாரம் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரல் உள்ள கொழுப்பு அத்தனையும் கரைஞ்சி போயிடும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு பணம் செலவு பண்ணி ப்ரோட்டீன் பவுடர் வாங்கி குடிச்சு நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு டீயை மட்டும் குடிச்சு பாருங்கள், உங்கள் வெயிட் லாஸ், உங்கள் பாடியில் இருக்க கொழுப்பு வந்து தன்னால் குறைஞ்சிரும். நீங்கள் அழகாக ஸ்லிம்மாக இருப்பீங்க, அந்தளவுக்கு வெயிட் லாஸ் ஆயிடுவீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றில் வந்து அடிக்கடி வந்து கிருமி தொற்று ஏற்பட்டு வயிறு வலி, வயிறு சொந்தமாக நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த வயிற்று தொற்று கிருமிகள்லேருந்தும் பாதுகாக்கிறது இந்த செம்பருத்தி டீயோட வேலையாக இருக்குது. இப்போ இந்த செம்பருத்தி இதழ்கள்லாம் நல்லா ஒரு பெரிய வாளியில் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் தான் இருக்கும், எறும்பு, சின்ன சின்ன தூசி அந்த மாதிரி இருக்கும் கண்ணுக்கு தெரியாமல். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு செம்பருத்தி பூ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கும் போது பாருங்கள், இதோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்களேன், இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே அதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வருது. தண்ணி நல்லா கொதிநிலை அடையும் போது பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து ஒரு டார்க் ப்ளூ கலரில் மாறும். ஃபஸ்ட் டைம் tea வச்சும் போது நானே பயந்துட்டேன், இது என்னடா கலர் இப்படி சேஞ்ச் ஆகுதே, நம்ம தான் தப்பாக வச்சிட்டோமோ அப்படின்னு. ஆனால் அது வந்து ரீசன் கிடையாது. இந்த செம்பருத்தி இலையில் பார்த்திங்கன்னா பாலிஃபீனால்ஸ் அப்படிங்கிற காம்பவுண்ட் இருக்கனால தான் இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுது.
அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த தண்ணியை அப்படியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சுகர் இருக்கவங்க இதில் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. செம்பருத்தி பூ எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்துகிட்டு விருப்பப்பட்டால் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கலர் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு ஒவ்வாமையாக இருக்கலாம். அதனால் கலருக்கு நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி தாங்க குடிக்கணும். வேறு எதையுமே ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட சுகர் லெவல் குறையாது. தேனும் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்களா, லெமன் சாறு ஆட் பண்ணோன்னே இதோட கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இவ்வளோ தாங்க. இதுதாங்க sembaruthi tea. சுகர் பேஷண்ட் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி sembaruthi tea தான் வச்சு குடிக்கணும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் லெவல் குறையும். இந்த செம்பருத்தி டீலேயே ஒரு ஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு நேச்சுரல் சப்ஸ்டன்ஸும் சுட வைக்கும்போது அலர்ஜியை உண்டாக்கக்கூடிய நச்சுத்தன்மை உள்ள கிருமிகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து குறைஞ்சிரும். அதனால் தாராளமாக இந்த sembaruthi tea எல்லாருமே வச்சு குடிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடில் உங்களுக்கு sembaruthi tea வந்து எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதில் மூணு ஏலக்காய் மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு, சும்மா ரெண்டு பட்டை சின்ன சைஸில் எடுத்துக்கோங்க, எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. sembaruthi tea பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி tea வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குடிப்பாங்க. இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் ஆட் பண்ணும்போது அதோடய வாசனையும் நல்லாயிருக்கும். மூணு டம்ளர் தண்ணிக்கு மூணு செம்பருத்தி இதழ்கள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் இந்த செம்பருத்தி இதழ்களை ஆட் பண்ண உடனே இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி டார்க் ப்ளூ கலரில் மாறுது பாருங்கள். இதில் வந்து பாலிஃபீனால் காம்பனண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்னேன் உங்கள்கிட்ட. இந்த பாலிஃபீனாலோட காம்பனண்ட்டோட வேலை என்ன அப்படின்னா, புற்றுநோய் செல்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல வந்து உண்டாகுது இல்லை, அது வராமல் தடுக்குது. அப்படியே வந்தாலுமே அந்த செல்ஸ் எல்லாம் வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த செம்பருத்தி டீக்கு இருக்குது. இந்த செம்பருத்தி எக்ஸ்ட்ராக்டை யார் யாரெல்லாம் குடிக்கிறீங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது கண்டிப்பாக. தயவு செஞ்சு யாரும் வந்து ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணி குடிக்கவே குடிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்ட்ராக்டோட நன்மைகள் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ஒவ்வொரு கப்லேயும் நம்ம இங்கே பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஊற்றும் போது ஃபஸ்ட்டு கருப்பு கலரில் தான் தெரியுது பாருங்கள். ஒரு டார்க் ப்ளூ கலரில் கொதிக்கும் போது இருந்தது. இப்போ நம்ம சர்க்கரை எல்லாம் ஆட் பண்ணும்போது இதோட கலர் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகுது. இதில் லெமன் சாறு ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணவே போதும். அதோட கலர் பாருங்கள், உடனே சேஞ்ச் ஆகுது. இந்த செம்பருத்தி டீயில் ஹாஃப் டீஸ்பூன் லெமன் சாறும் ஒரு டீஸ்பூன் தேனும் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செம்பருத்தி டீயில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறனால வாசனை வந்து ரொம்ப கமகமன்னு இருக்கும்.
அதனால் குடிக்காதவங்க கூட இந்த sembaruthi tea பார்த்தோன்னா குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த கலரும் சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நம்ம வீட்டில் ஒரு செம்பருத்தி செடி இருந்தால் போதும், அந்த செம்பருத்தி செடி வந்து எவ்வளோ நன்மைகள் நம்ம கொடுக்குது பார்த்தீங்களா. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேஸ் க்ரீமாவும் ஆட் பண்ணலாம். அந்த செம்பருத்தி பூ மட்டும், இந்த செம்பருத்தி பூவோட செம்பருத்தி இலையும் சேர்த்து நம்ம அரைச்சி தலைக்கு தேய்ச்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு குளிக்கும்போது பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா கருகருன்னு அடர்த்தியாக வளரும். ஒரு செம்பருத்தி செடி பார்த்திங்களா நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ நன்மைகள் தருது. ஒரு செம்பருத்தி பூ செடி மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் போதுங்க, அழகாகவும் இருக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நம்ம ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். ஹேர் ஃபால் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடமில்லை. ஹேர் வந்து நல்லா லாங் ஹேராக இருக்கும், ஃபேஸும் நல்லா பளபளப்பாக இருக்கும், இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணி நம்ம ஸ்லிம்மாகவும் இருப்போம். எத்தனை நன்மைகள் இருக்குது பார்த்தீங்களா. அட காசு பணம் இருந்தால் காக்கா கூட கலர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி செடி ஒரு ஒரு செடி மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க, நீங்கள் கலராக இருப்பீங்க, ஸ்லிம்மாக இருப்பீங்க. நம்ம வயிற்றில் பார்த்திங்கன்னா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது மார்னிங் டைமில். இந்த டைமில் நீங்கள் tea காஃபி குடிக்கிறத விட இந்த sembaruthi tea குடிச்சிங்கன்னா உங்கள் வயிறு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த tea எப்படி இருக்குன்னு இந்த சேனலோட ஓனர் குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்கிறாரு, கேளுங்க.
tea எப்படி சாமி இருக்கு?
அங்கே tea இருக்குது.
tea நல்லா இருக்கா? sembaruthi tea.
ம், சூப்பராக இருக்கு.
உங்கள் அன்போடையும் ஆதரவோடையும் நாங்கள் மென்மேலும் வளர வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.